பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். திருநாள் நமக்கு விடிந்த நாட்களெல்லாம் உலகத்தவர்களுக்கும் விடிந்தன. ஆனால் அவர்களுக்கு துக்கம், துயரம், கவலைதான் விடிந்தன. இனி ஒரு நாள், அதாவது மனிதனை தேவனாக்கிய ஓர் இரவு நமக்கு பிறப்பிக்கப்பெற்றது. அந்த இரவில் வேதங்கள் எல்லாம் விரிக்கப்பெற்றது. அந்நாள் வேத சூரியன் உதித்தெழுந்த நாள், வேதாந்த ரகசியங்களை வெளியாக்கி நின்ற நாள், முன்பின் இல்லாத நாள். அஞ்ஞான கிழங்கை வேரோடு எடுத்து எரிந்துவிட்டு மெஞ்ஞான விருட்சத்தை நம் உள்ளத்தில் ஊன்றி வளர்வித்த நாள், என்றென்றைக்கும் மகிழ்ச்சியே பிறங்கும் நாள். அந்த நாள் நமக்கு படைக்கப்பெற்றது. அதன் நீட்சியை நாம் அறிவோம், பிறர் அறியார். அதன் புழக்கத்தை வேறொருவரும் அடையவில்லை. அந்த தேவ இரவில் நாம் புகுத்தப்படாவிட்டால் நாம் விஞ்ஞானிகளாக, ஜீவன் முத்தர்களாக, பிறவியின் கடல் கடந்தவர்களாக ஆகியிருக்க மாட்டோம். ஆய்விடை என்னும் தேவயோனியின் வழியாக அந்த லிங்கத்தில் பிறந்தவர்கள் நாம். சர்வ அண்டங்களும் சர்வ புவனங்களும் சர்வ நாட்களும் அந்த நாளுக்குள்ளேயே அடங்கியிருக்கின்றன. நம்மிடை ஒரு தேவன் பிறக்கப் போகின்றான் என்று தேவர்களெல்லாம் பேசிக்கொண்ட நாளாகும் அது. அன்று வேதங்கள் எல்லாம் நம்மை பற்றியே பேசின. முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தொன்னாயிரம் ரிசீவர்களும் நம்மை சந்தித்து பேசிய நாள் அது. அந்த திருநாள் எப்பொழுதும் மாறப்போவதில்லை. இன்று பேசுவதும் நேற்று பேசியதும் இனி வரும் நாளெல்லாம் பேசுவதும் அதனுள்ளேயே அடக்கம். அதன் உயர்வு நீட்சிக்கு எல்லை காணவே முடியாது. திருநாள் திருநாள் என்று வாயில் சொல்லிக்கொண்டு லைலத்துல் கதீர், சிவராத்திரி, வைகுந்த ஏகாதேசி என்று பேர் வைத்துக் கொண்டு அந்நாட்களில் கண் விழிக்கிறார்கள், பட்டினி கிடக்கிறார்கள். பலனுண்டோ? இல்லை. பாவங்களையே திரட்டி தலையில் சுமத்தி கொள்ளுகிறார்கள். துக்கத்திற்குள்ளேயே மேலும் மேலும் நுழைகிறார்கள். அங்கனம் செய்து தேவர்கள் தூசிக்கக்கூடிய இரவாக அதை ஆக்கிக் கொள்ளுகிறார்கள். இந்த இரண்டு வித திருநாளையும் முடிவு செய்பவர்கள், செய்ய அருகதை உடையவர்கள் யார்? நமது மெய்வழிச்சபையில் கட்டப்பெற்று வாழ்கின்ற தேவர்களாகிய நாம் தான். அந்தகார இருளிருப்பாகிய தன் உலகத்தில் அரிய சூரியன் உதயமான திருநாளை பேச யோக்கியதையுடையவர்கள் நாம் தான். மவுத்தாகிய சாவு நம் தலைமையிலே காத்து கொண்டே இருக்கிறது. அதை நம் வீரம் தடுக்குமா? பொருள் தடுக்குமா? உற்றார் தடுப்பாரா? பிராந்தி எடுத்துச் செல்லும் குஞ்சு போல் விழிக்கும் அந்த காலம் வரும். அவ்வாறு யமன் கையில் பறக்க பறக்க விழிக்கவா நாம் பிறந்தோம்?
சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் இருட்டு வரப்போகிறதென்று நாம் ஒரு விளக்கை தேடுகிறோம். சாவாகிய ஒரு பெரும் இருட்டு வரப்போகின்றதே, அதை ஒருவரும் எண்ணி பார்க்கிறார்கள் இல்லையே. ஒருவன் தனக்குத்தானே உதவி தேடிக்கொள்ள வேண்டும். தன் தன் கையில் ஔடதம் வேண்டும். மனைவி கை நன்றாக இருந்தால் நமக்கு பிரயோஜனமா? மனைவி, மக்கள் முதலிய இவர்களெல்லாம் நமக்கு துணை இல்லை. ஆகவே எவர் வந்தும் உதவ முடியாத அந்த ஆபத்து காலத்தில், யமனுடைய அந்த சந்திப்பு நேரத்தில் உதவக்கூடிய ஓர் சொந்தக்காரரை, ஓர் நேசரை அடைந்து இன்றே அவரை நம்மவராக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறோம். எந்த ஒரு அறிவும் ஆயுதமும் எட்டி தீண்டப்படாத அந்த மகா மகா அருந்தளத்தில் வந்து உதவுபவரை நேசித்துக் கொள்ள வேண்டும் என்கிறோம் என்று பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.
வேதகமஸ்துதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திருதீர்க்க தரிசனம். குருகீதை தொடர்ச்சி. பார்வதி, பிண்டத்தில் முத்தர்களும் பாதத்தில் முத்தர்களும் உருவத்தில் முத்தர்களும் உருவாதிதத்தில் முத்தர்களுமாகிய யாவரும் முத்தர்களே. இது சமுசாயம் இல்லை. நித்தியம் குருவை தியானித்தலினாலேயே தேகி பிரம்மமயமாகிறான். இது சமுசாயம் இல்லை. பிரியமுள்ளவளே, ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம், கீர்த்தி, திரு என்று சொல்லப்பட்ட செல்வம், இவ்வாறு ஆறு குணங்களாகிய ஐஸ்வர்யத்தை உடையவரான தூலத்தில் உள்ள பகவானே ஸ்ரீ குருவாவார். சாரிகளுக்கு குரவனே சிவம், குரவனே தேவன், குரவனே பந்து, குரவனே ஆத்மா, குரவனே ஜீவன். குரவனுக்கு வேறானதில்லை. தனித்தவராய், ஆசையற்றவராய், சாந்தராய், வியாகுலம் அசூசை முதலியவை இல்லாதவராய், மாறா இளமை உடையவராய் எவர் ஒருவர் விளங்குகின்றாரோ அவரே பிரம்ம ஞானி எனப்பெறுகின்றார். வேத சாஸ்திரங்களில் சுகமில்லை, மந்திர யந்திரங்களிலும் சுகமில்லை. பூமியில் குரவனின் அருள் பிரசாதம் வழங்கப்பெறும் சேஷத்திற்கு அந்நியமான இடங்களில் சுகம் என்பதில்லை. குரவன் பாதத்தருகில் உண்டாகும் வேதாந்த சம்மதமான சுகத்தை போன்றது சர்வ சுக ஆகமங்களிலும் வைணவம் முதலாகிய மதங்களிலும் இல்லை.
எந்த சுகம் ராகம் ஒளிந்து, அதாவது மோகம் ஒளிந்து முனியாகிய ஏகாந்த வசிக்கு உண்டாகின்றதோ அந்த சுகம் இந்திரனுக்கு உண்டாகிறதில்லை, சக்கரவர்த்திகளுக்கும் உண்டாகிறதில்லை. நித்தியம் பிரம்ம ரசத்தை பருகிய எவன் பரமாத்மனிடத்து திருப்தியாயிருக்கின்றானோ அவன் இந்திரனை தன் அடிமையாக கரு கருதுகின்றானெனின் பிறகு அரசர்களை பற்றி பேசுவானேன்? குருவின் மார்க்கத்தை பின்பற்றுதல் ஒன்றினாலே மேலான மோட்சம் உண்டாகிறது. ஆகவே மோட்சத்தை விரும்புகிறவர்கள் எப்பொழுதும் குருவினிடத்தில் பக்தி செலுத்த வேண்டியது கடமையாகும். ஒரே அத்துவியன் என்பது குரு வாக்கியத்தினால் நிச்சயிக்கப்பட்டது. இவ்வாறான அபிச்சாயத்தினால் சீடன் நிமிஷ மாத்திரத்தில் சமாதி அடைகிறான். ஜன்ம பரியந்தம் உண்டாகி அவனது பாவங்கள் யாவும் அக்கணமே நசிக்கின்றன. அவ்வியாக்கத்தில் காணப்படாததில் ஆக ஆகவனம் ஏது? வியாபகத்தில் விசர்ணம் விடுதல் என்பது ஏது? அமூர்த்தியத்தில் பூஜை ஏது? நேராமத்தில் தியானம் எப்படி? வேதமகா சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீகளை சேரும் திருதீர்க்க தரிசனம்.
இந்த மாத சபையினருக்கு உங்களுக்காக சாலை.